அது வந்து பிஸ்னஸ் பர்பஸ் சார் நீங்கள் வந்து பியூராக ஒரிஜினலாக வாங்கணும்னா அந்த யூகே லிங்கில் போய் நீங்கள் இருபது எம்எல் அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி கீழே வரும் அது ஒரு ஒரு நாள் இன்னைக்கு டாலர் ரேட் என்னன்னு பார்த்து ஐம்பது ரூபா நூறுரூபா வித்தியாசப்படும் அதில் இந்தியாவில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அவன் இருந்து வாங்கி இந்தியாவில் டைல்யூட் பண்ணுறான் டைல்யூட் பண்ணுறவன் எல்லாருமே பெரிய பெரிய கம்பெனிக்காரங்க அவன் என்ன பண்ணுவான் தொண்ணூறு பர்சன்ட் ஒரு ரவுண்டா சொல்றான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு பர்சன்ட் பதிமூணு பர்சன்ட் தான் மெடிசன் ஏன்டா நீ அவ்வளவு வைக்கிறன்னு கேட்டா அவன் வாடகை தரணும் எம்ப்ளாய்க்கு ஃபீஸ் தரணும் கடன் கட்டணும் ஈபி கட்டணும் வாடகை எவ்வளவு இருக்கு அதுமே அதை காம்பன்சேட் பண்றதுக்காக ப்ராஃபிட் வர்றதுக்காக எண்பத்தி ஏழு பர்சன்ட் அவன் ஆளுக்கால் பதிமூணு பர்சன்ட் தான் மெடிசன் இதே ரிவர்ஸ் யூகேல போயிட்டீங்கன்னா எண்பத்தி பர்சன்ட் மெடிசன் பதிமூணு பர்சன்ட் ஆல்கஹால் அவனு ஆல்கஹால் கலப்பான் ஆல்கஹால்னா நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு பிராந்தியோ பிஸ்கியோ ஒரு ரம்மோ என் வாங்கி சும்மா இருக்கிட்டே போவேன் அந்த மாதிரியும் கிடையாது அந்த சொன்னாங்க பாருங்க ஆர்மா அதனால என்னங்க சொல்லுங்க ஆர்கானிக் அந்த டைப்ல அவன் மிக்ஸ் பண்றான் அவனும் ப்ராஃபிட்டுக்காக தான் மிக்ஸ் பண்றான் நம்பால் கொஞ்சம் அதிக ப்ராஃபிட் பாக்குறாரு நீங்க ஆமாங்க உங்களுக்கு எது பெஸ்டா தோணுதோ அதை நீங்க வாங்கிக்க அவசரம் மஞ்சுளா மேடம்க்கு டைரக்டா அங்க லிங்க் இருக்கு அவங்களுக்கு வரும் அதனால அவங்க தெளிவா சொல்றாங்க நாங்க அந்த பாட்டில பார்த்து எங்களுக்கு பக்கத்துலயே தான் இருக்கேன் நாங்க அவ்வளவு உத்து பார்க்க மாட்டோம் ஒரு முறை பார்த்தோம் அது மைண்ட்ல இருக்கு அவ்வளவுதான் இதுதாங்க எல்லாமே லாப நோக்கத்தோட பண்றதுதான் நமக்கு எது தேவையோ அங்க வாங்கிக்கலாம் அதுக்கு என்ன சார்

அதுலயும் நிறைய அப்படி தான் சார் பண்றாங்க டேப்லெட்லாம் சும்மாங்க அதெல்லாம் ஒரு ரெண்டு டிராப்ஸ் தான் இந்த தான் போடுறாங்க அது ஃபுல் டேப்லெட்ஸும் அதல தான் mix பண்ணி கொடுத்துறாங்க ஒரு டிராப் நீங்க ரெண்டு டிராப் போட்டீங்கனா அது மைதா மாவு மாதிரி எல்லாம் ஒட்டிக்கும் போயிடு ஒரு டிராப் வந்து டைரக்டா நம்ம வெறும் அந்த பேட்ச் மட்டும் போட்டா அது இத அதுக்காக தான் ஆல்கஹால் mix பண்ணி தான் போட்டாதான் அது நல்லா ஸ்ட்ரெngth இருக்கும்னு சொல்றாங்க நான் கேள்விப்பட்ட வேண்டாம்

நாளைக்கு என்னும் போது மிஞ்சி போச்சுன்னா ஒரு ஐம்பது நூறு இதுக்குள்ளேயே மாறுபடும் வந்து இல்லங்க பாக்ஸ் வந்து நாப்பத்தி ரெண்டாயிரம் இருந்து நாப்பத்தி அஞ்சாயிரம் கிட்ட வருது நான் பாக்ஸ் எப்பவுமே வாங்க மாட்டேன் ஏன்னா அதுல பாத்தீங்கன்னா ஒரு இருபது ரெமிடி மட்டும் தான் மீதி வந்து அப்படியே இருக்கும் நிறைய இருக்கு நான் எல்லாருக்கும் சொல்ற ஒரே சஜஷன் உனக்கு எது தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கோ எல்லாமே வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க பணத்தையே டைம் எல்லாம் வேற சார் வேற क्वेश्चन கேளுங்க சார் உங்க पर्सनल யூஸ்னா அது ரொம்ப ವರ್ಷ கணக்குல வரும் அது ஒரு 2000 சார் சொல்றது 2100 சொன்னாலும் அது எவ்வளவு நாள் வேணா யூஸ் நிறைய நாள் வரும் ஒரு டிராப் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனா அதை நீங்களே வெறும் வாட்டர்ல டைலூட் பண்ணிட்டு நீங்க எவ்வளவு நாள் வேணா எடுத்துக்கலாம் நமக்கு प्रॉफिट தான் அதுதான்

எப்படி இருந்தாலும் அது 1 சொல்றேன். எவ்வளவு நாள் வாங்கினாலும் அது வெச்சிருந்தும் யூஸ் பண்ணல வெயினா போகாதுங்க இல்லையா அதனால சொல்றேன். ஆமாமா வீண் போகாது. டவுட் இருக்கங்களா? அந்த லண்டன்ல இருந்து மெடிசின் மெடிசின் இல்ல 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 நம்ம அரை டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணில உங்க வசதிக்கு நீங்க அத போட்டு சாப்பிடுங்க கொடுக்குறப்ப நீங்க தேர்ட்டி எம்எல் கண்டெய்னர் வந்து அமேசான்ல வாங்கிட்டு அதுல உங்க மாதிரி ஒரு டிராப் வந்து இருபது வரைக்கும் நீங்க கலந்து கொடுக்கலாம் முப்பது எம்எல் ஈக்குவல் இருக்கும் முப்பது எம்எல் லிக்விட் வாங்க

வேற ஏதாவது டவுட் இருக்குங்களா ஹலோ யாருக்கும் எந்த டவுட்டும் இல்ல போல அப்போஸ் டவுட் இருந்தா நீங்க கேளுங்க நான் குரூப்ல போடுங்க நான் உங்களுக்கு பதில் தரணும் காரணம் தெளிவுபடுத்தினதனால் டவுட் இல்ல சார் இல்ல அத மீறி நைட் படுக்கும்போது நல்ல டவுட் வரும் அப்படி டவுட் வந்ததனால நீங்க திரும்ப எனக்கு पर्सनल வாட்ஸ்அப்லயே வாட் ஆர் எதுல வேணாலும் நீங்க கேளுங்க நான் உங்களுக்கு एक्सप्लेन பண்றேன் உங்களுக்கு சரிங்களா ரிலீஃப் ஆகலமா எல்லாரும் Okay. Thank, thank thank you so much. Thank, thank, thank you. you. Sir. Thank you thank you so thank you so thank you.